கூட இடம்பெயர்ந்து செட்டிகுளம் முகாமுக்கு வந்த பொழுது நான் போய் அவரை சந்தித்தேன். நாங்கள் உண்மையாக நினைச்சது சமாசத்தின் ஒரு செயற்பாடும் இல்லை, எல்லாத்தையும் அங்கே முல்லைத்தீவோடையே விட்டுட்டு தான் வந்திருப்பார் என்று தான். ஏனென்றால் எல்லாரும் வந்தது உயிரை கையில் பிடிச்சு கொண்டு எங்களுடைய குடும்பங்களை நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை மனைவியை கொண்டு நாங்கள் கரை சேர்க்க வேண்டும் என்ற அந்த ஊர்மத்தோடு தானே நாங்கள் வெளிக்கிட்டாங்க. அவ்வளோ ஒரு கொடிய யுத்தம். அந்த யுத்தத்தின் மத்தியிலே தான் நாங்கள் எல்லாரும் இடம்பெயர்ந்து வந்த நாங்கள். ஆனால் பாலசிங்கம் அப்படி அல்ல. ஒரு கையிலே தன்னுடைய குடும்பங்களையும் பாரத்தையும் சுமந்து, மறு கையிலே தன்னுடைய சமாசத்தினுடைய பாரத்தையும் சுமந்து கொண்டு தான் செட்டிக்குளம் நலன்புரி நிலையத்துக்கு வந்த மனிதன். பல பொது முகாமையாளர்கள் தலைவர்கள் அந்த சில சொத்துக்களை கொண்டு வந்திருந்தாலும் இன்றைக்கு பெயர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரே ஒரு மனிதன் என்று சொன்னால் அது பாலசிங்கம் தான். ஏன்னு சொன்னால் சமாசம் இன்றைக்கு நிலைத்து நிமிர்ந்து தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கே காரணம் அந்த வன்னி மண்ணிலே உழைத்த அந்த சொத்துக்களை எந்தவித சேதங்களுமின்றி 40 மில்லியன் நிதி சொத்தாக இன்றைக்கு கொண்டு வந்து மீளவும் இந்த வடமராட்சி மண்ணிலே, வடமராட்சி கிழக்கு மண்ணிலே அந்த சமாசத்தை நிறுவிய பெருமை என்று சொன்னால் எங்களுடைய பாலசிங்கத்துக்கு தான் சார். அவருடைய படம் பொறிக்கப்பட்ட இந்த முத்திரையினை அவரது நினைவாக தான் பணிபுரிந்த அந்த வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின்
பெருமதிகளும் அவர்கள் ஆற்றிய பணிகளும் அடிக்கடி நினைவுக்குள்ளே வந்து போகும். இன்றைக்கு ஒரு வருடம் கழித்து நாங்கள் அண்ணன் பாலசிங்கம் அவர்களை, பாலா அவர்களை நினைக்கிறோம் என்றால் இந்த கூட்டுறவு துறைக்காக அவர் ஆற்றிய பணியும் தன்னுடைய வாழ்நாளை கூட்டுறவுத்துறைக்காக அர்ப்பணித்து செயற்பட்ட அந்த பெருமைமிக்க பணியும் தான் காரணமாக இருக்கிறது. திரு உதயன் அவர்கள் என்னோடு பேசுகிற பொழுது திரு பாலா அவர்களுடைய விபத்து என்பது அவர் மீண்டு வந்தார், விபத்தை சந்தித்து அந்த விபத்திலிருந்து அவர் மீண்டு வந்தார், தன்னுடைய கடமைக்கு மீள திரும்பினார். தன்னுடைய கடமையை தொடர்ந்து அவர் தொடர்ந்து இந்த கூட்டுறவுக்காக தன்னை அர்ப்பணித்து மடிவதை பதிவு செய்வது. ஆனா இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைக்காது. நாங்கள் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது இப்படி ஒரு புத்தகம் வருவதாக இருந்தால் என்னை பற்றி என்ன எழுதலாம் என்று சிந்திக்கிற பொழுது சில வேளையிலே வெறுமையான பக்கங்கள் தான் அங்கே இருக்கும், தோற்றமும் மறைவும் மட்டுமே போடக்கூடியதாக இருக்கும். ஆனா சில மனிதர்களுக்கு பக்கங்கள் தொடர்பாக அவருடைய வாழ்க்கையினுடைய பல அத்தியாயங்களை பதிவு செய்ய முடியும். அப்படித்தான் இன்றைக்கு அண்ணன் பாலாவுடைய இந்த அத்தியாயங்கள் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் அவரை அறிந்திருக்கிறேன். குறிப்பாக நான் 2014 இருந்து ஒரு 17 ஆண்டு கால
ஒவ்வொரு பிள்ளைக்கும் அவருடைய தந்தை ஒரு பெரிய புத்தகம். இந்த புத்தகத்தை விட அது மிக புனிதமான ஒரு புத்தகம்.
என்றதுதான் அவருடைய அந்த உரையினுடைய சாரம். உண்மையில் ஒருவர் தன்னுடைய கடமையில் கண்ணியமாக கட்டுப்பாட்டோடு இருப்பார் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக குடும்பத்திலையும் ஒரு சிறந்த தகப்பனாக தாயாக இருக்க முடியும். அந்த வகையில் அவருடைய பிள்ளைகளுடைய மேம்பாடு, அவர்களுடைய கல்வி உயர்ச்சி என்றதை பார்க்கும் பொழுது அவர் கடமையில் இவ்வளவு கண்ணியமாக இருந்திருப்பார்.
வடமராட்சி கிழக்கு பொது முகாம் மேலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். உங்களிடம் சில ஆவணங்களை நான் ஒப்படைக்க இருக்கின்றேன் சொல்லி நான் சொன்னேன். என்ன ஆவணம் என்று கேட்டேன். சொன்னார், எங்களுடைய வடமராட்சி சங்கம் என்று சொல்லவில்லை, எங்களுடைய வடமராட்சி கிழக்கு கடத்தொழிலாளருடைய சொத்து இவ்வளவு SP certificate அவர் சொன்ன மாதிரி இன்றைக்கு அது எத்தனையோ கோடி பெறுமதியான லட்சக்கணக்கான நிலையான வைப்பு சான்றிதழ் மூலப்பிரதி கோட்டத்தின் மூலப்பிரதியை வந்து என்னுடன் கையளித்தார். இதை நீங்கள் பாதுகாப்பாக வச்சு எனக்கு தர வேணும்னு கேட்டிருந்தார். நான் அதை வேண்டி எங்களுடைய அலுவலகத்திலே அவர் போட்டோ காப்பியில் அடித்து அவரோட போட்டோ காப்பியை கொடுத்துட்டு அந்த.
நிறைய அதிகாரிகள் வந்ததால் ஒரு சில வார்த்தைகள் அப்பாவை பற்றி சொல்லணும் போல இருந்தது. இவர்களுக்கு இங்கு வந்து இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்ததுக்கான நன்றிகளை நான் கூறி அதை தாழ்வுபடுத்த விரும்பவில்லை. நன்றிகள் கூறி அது போதாது இந்த நிகழ்வுக்கு. அதே போல் இந்த புத்தகம் அடிக்கும்போது அம்மாவோடாக என்னை கேட்டார்கள் ஒரு சில வார்த்தைகள் அப்பாவை பற்றி கூறுவதற்காக. உண்மையில் அப்பாவை பற்றி கூற வேண்டுமென்றால் நான் இந்த புத்தகம் முழுக்க அடித்து காணாது அவ்வளோத்துக்கு கூறணும். எழுதி கொண்டு போனால் நான் ஃபுல்லாகவே எழுதணும், நிறைய எழுத வேண்டி வரும். அதால் நான் தவிர்த்துட்டேன். எனக்கு தெரிந்தவரை அப்பா எங்களோட குடும்பம் அவர் காட்டிய பாசம் அந்தளவுக்கு தான் தெரியும். வேலை தளத்துக்கு நான் ஒரு அவ்வப்போது அப்பாவை மோட்டார் சைக்கிள் கொண்டு போய் விட்டுட்டு திரும்ப வர்றது உண்டு. அவ்வளவோடு தான் வேலை தளத்தை பற்றி தெரியும். ஆனால் இன்று இவர்கள் பேசியது அவருடைய வேலைத்தளத்தின் தொழில் ரீதியான அர்ப்பணிப்பையும் என் அப்பாவினுடைய சேவையையும் எங்களுக்கு தெளிவுபடுத்தியது.
உண்மையிலே பாலசிங்கம் அவர்கள் யான் ஆசிரியர் பணிக்காக வடமராட்சி கிழக்கு மண்ணிற்கு நியமனம் பெற்று வந்த காலத்திலிருந்து என்னோடு அன்பாக பழகியவர். பல ஆலயங்களினுடைய வளர்ச்சிக்கு தன்னுடைய பங்களிப்புகளை வழங்கியவர்.
இங்கே இந்த புத்தகத்திலே நினைவு மலரிலே அவருடைய வாழ்க்கை சுவடுகளை பதித்தவர்கள் எழுதியிருந்தார்கள். அவர் அனைவரையும் சாதுரியமாக கையாளுகின்ற திறமை கொண்டவர் என்று உண்மையிலே ஒரு பொருத்தமான விடயம், பொருத்தமான வசனம். ஏனென்று சொன்னால் அவர் தன்னுடைய சிரிப்பினாலே பல கொடிய பிரச்சனைகளை கூட அவர் தன்னுடைய சிரிப்பினாலே சமயோசிதமாக மாற்றி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணக்கூடிய ஒருவர். அந்த வகையிலே நான் கண்ட பாலசிங்கம் அவர்கள் கலைஞனாக, நிதித்துறை சார்ந்த ஒரு உயர் பதவி வகித்தவராக, விளையாட்டு வீரனாக, சமூக சேவையாளனாக பணியாற்றிய பாலசிங்கம் அவர்கள் இம்மண்ணிலே வாழ்வாங்கு வாழ்ந்த ஒரு மகான் என்றுதான் கூற வேண்டும். வள்ளுவர் கூறியது போல தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்று வள்ளுவ வாக்குக்கமைய தான் இந்த மண்ணிலே எப்படி வாழ்ந்தேன் என்பதற்கு சான்றாக அவர் விட்டு சென்ற எச்சங்களாகிய அவருடைய மனைவி, பிள்ளைகள் இந்த சமூகத்துக்கு செய்கின்ற சேவையும் அந்த பிள்ளைகளுடைய நிலையும் உண்மையிலே அவர் எவ்வாறு இந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறது. அந்த
தருணத்தில் உண்மையாக எனக்கு திருவாளர் பொன்னம்பலம் ஐயா அவர்களும் பாலசிங்க அண்ணன் அவர்களும் மற்றும் சில கலைஞர்களும் தேவையான தகவல்களை வழங்கி என்னை இங்கு கடமையை ஆற்றுவதற்கு அவர்களுடைய.
அந்த 10 ஆண்டுகள் தம்பி பாலசிங்கம் அவர்கள் கிளை முகாமையாளராகவும்.